விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் 7 ஏக்கர் மரப்பயிர் விவசாயத்துக்கு நம்ம 75% மானியத்தோடு நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம், அதற்கு அருகாமையில் உள்ள மாராந்தைங்கிற கிராமத்தில் மிஸ்டர் சூரியபிரகாஷ் அவர்களுக்கு தான் எங்களோட இந்த சொட்டு நீர் பாசன அமைப்பை A to Z எங்கள் சைட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 7 ஏக்கர் விவசாய பூமியில் முழுவதுமே மரப்பயிர் அதுகளை பயிரிடணும் தான் எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் சூரியபிரகாஷ் அவர்களுக்கு விருப்பமாக இருந்தது. அதற்கு ஏற்றாற்போல் எங்களுடைய இந்த சொட்டு நீர் பாசன அமைப்பை, அதாவது 10க்கு 10, 16க்கு 16, 20க்கு 20ங்கிற ஃபேஸிங்கில் கஸ்டமருக்கு ஏற்றாற் போல் எங்களோட அந்த சொட்டு நீர் பாசன அமைப்பை சிறந்த முறையில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களது இந்த சொட்டு நீர் பாசன அமைப்புக்கு தேவையான அனைத்து PVC pipe, trip, lateral, அப்புறம் venturi system, end cap, hose, இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஜெயின் இரிகேஷனை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வெஞ்சுரி சிஸ்டம் மூலமாக அனைத்து பயிர்களுக்கும் கொடுக்கக்கூடிய தேவையான உரக்கரைசலாக இருக்கட்டும், இல்லை நீர்க்கரைசலாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த வெஞ்சுரி சிஸ்டம் மூலமாகவே நம்ம கொடுத்துக்கிடலாம். அதுபோக இது கூட அட்டாச்சாக நம்ம ஃபில்டர் சிஸ்டமும் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ எதனால் அப்படின்னா நம்மளோட கிணத்துலேருந்து எடுக்கக்கூடிய அந்த தூசியாக இருக்கட்டும், மற்ற ஒரு தேவையில்லாத பொருட்களாக இருக்கட்டும், அது எல்லாமே போய் பைப்பில் அடைக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி நம்ம இந்த ஃபில்டர் சிஸ்டத்தை நம்ம விவசாய இடத்துல நம்ம அமைச்சு கொடுக்குறோம். எங்களுடைய அந்த சொட்டு நீர் அமைப்பில் 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு 100% அரசு மானியத்தோடும், 5 ஏக்கர் மற்றும் அதற்கு மேல் நிலம் வைத்திருக்கும் பெரிய விவசாயிகளுக்கு 75% அரசு மானியத்தோடையும் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். ஸோ எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் சூரியபிரகாஷ் அவங்க வந்து 7 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் பெரிய விவசாயிகள் பட்டியலில் வர்றதுனால அவங்களுக்கு இந்த இடத்துல 75% மானியத்தோட இந்த 7 ஏக்கர் மரப்பயிர்களுக்கு தேவையான சொட்டு நீர் அமைப்பை எங்கள் தரப்புலேருந்தே நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இதே போல் தென்காசி மற்றும் திருநெல்வேலியை சார்ந்த விவசாயிகளுக்கு அரசு மானியத்தின் மூலமாக அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம சிறந்த முறையில் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.